ஒரு மனுஷன் வேலைக்கு அழைக்கும் போது ஒரு பேக்கேஜோட அழைக்கிறான் பாருங்க. அப்படிதான் தேவன் நம்மளை அழைக்கும் போது ஒரு பேக்கேஜோட அழைக்கிறாரு. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ உன் வீட்டாரும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. Full package. கையை தட்டு, கையை தட்டு. வாசிப்போம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ம் ஆ ஆ ஆ
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ஆ ஆ எங்க எங்க கோடு போடுவீங்க நீங்க? சொல்லுங்களேன், சொல்லுங்க, எங்க கோடு போடுவீங்க? நான் உனக்கு பிடிச்ச தேசம் அல்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு. ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவன் வாப்பா எங்க போறோம்? வாயா போம், என்கிட்ட இப்படி போம், அந்த போயிடும். நான் கர்த்தரியா, நான் மாறாதவர், நான் நினைச்ச என்ன வேணாலும் செய்ய முடியும், அதனால வா அப்படியே ஏதாச்சும் ஒரு ஏரியா பக்கம் போவோம் அப்படிலாம் அவர் சொல்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசம். பாருங்க தேவன் எவ்வளவு பர்டிகுலரா இருக்காருன்னு பாருங்க. காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அடுத்து
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
அப்படி நான் சொன்ன இடத்துக்கு நீ வந்தீனா கையை தட்டு. Divine appointed ground. நல்லா தட்டுங்களேன். ஆமென், ஆமென். நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
அப்படி நான் சொன்ன இடத்துக்கு நீ வந்தீனா உன்னை நான் என்ன செய்வேன்? பெரிய ஜாதியாக்கி உன்னை என்ன செய்வேன்?
உன்னை ஆசீர்வதித்து
ஏன் இதெல்லாம் அங்க வச்சே செய்யக்கூடாதா? நான் உன்னை ஆசீர்வதித்து அடுத்து கையத்தட்டு.
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
ஆமென், ஆமென், ஆமென். சார் தேசாந்திரியாய் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் சார். ஸ்ரீலங்கா ஆபீஸ், அடுத்து சென்னை ஆபீஸ், திருச்சி ஆபீஸ், அந்த ஆபீஸ், கேரளா ஆபீஸ், இதுல கர்நா, இதுல எங்க ஆந்திரால ஆபீஸ். ஆனா அப்பெல்லாம் நம்மள அடுத்த தெருவு கூட தெரியல. ஆனா ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா தேவன் சொன்ன இடத்துல அப்படின்னாரு, அமைதியா இருந்தாரு. அங்க வந்து அப்படி அப்படி வேரூன்ற ஆரம்பிச்சோம் பாருங்க. அப்படியே தேவன் நம்மளை பேரை பெருமைப்படுத்தினார். தேவன் சொன்ன இடத்துல தேவன் சொன்ன இடத்துல இணைக்கப்பட்டு நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்கள் பெயரை தேவன் பெருமைப்படுத்துவார். நீங்க போக வேண்டாம், உங்களுடைய குளோரி, உங்க ஃபேம், உங்க நேம் உலகமெங்கிலும் போகத்தக்கதாய் தேவன் கிரியை செய்வார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன். பேக்கேஜ பாருங்க.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
தேவன் ஒருத்தனை அழைக்கும் போது சிங்கிள் ஆசீர்வாதம் கொடுக்கறது இல்லையா, ஒரு கம்பெனி பேக்கேஜ் கொடுக்குது பாருங்க. எப்படி என்ன ஜெயம்? இப்ப வந்து ஒரு கம்பெனில கூப்பிட்டா என்னென்ன ஜெயம் சொல்லுவாங்க? பேக்கேஜ் சொல்லுங்க. ஹெச்ஆர்ஏ, டிஏ, டிஏ, அடுத்து மெடிக்கல் எக்ஸ், எல்டிஏ. இது full package. T A, D A, insurance. ஒரு கம்பெனிக்கு போனீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பேன், நீ பாத்துக்க பொழைச்சுக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. T A travel allowance, D A daily allowance, அடுத்து வந்து ஃபியூயல் அலவன்ஸ், அதான் டிராவல் அலவன்ஸா, அடுத்து வந்து ஹெச்ஆர் என்னென்னமோ எல்லாம் சேர்த்து இந்த பேக்கேஜை தரோம். நீங்க வேலையை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து என்னப்பா what's that pension, provident fund இதெல்லாம் தரோன்றாங்க. அப்போ ஒருத்தனை ஒரு மனுஷன் வேலைக்கு அழைக்கும் போது ஒரு பேக்கேஜோட அழைக்கிறான் பாருங்க. அப்புறம் தேவன் நம்மளை அழைக்கும் போது ஒரு பேக்கேஜோட அழைக்கிறாரு. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ உன் வீட்டாரும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. Full package. கையத்தட்டு, கையத்தட்டு. தேவனை அழைக்கும் போது the complete package. ஒவ்வொன்றுக்கா நான் ஜெபிக்க வேண்டியதில்லை, நீங்க போய்கிட்டே இருங்க, எல்லா பேக்கேஜும் ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க. அதுதான் இந்த டிவைன் அப்பாயிண்டட் பிளேஸ்க்கு வரும்போது தேவன் செய்யறது.